Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So உங்களுடைய கேள்வி சண்டை மைதானத்தில் இன்று இரண்டாம் வகுப்பு. இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அறிவியல் வகுப்பு தான். ஸோ அறிவியல்ல நம்ம பார்க்க போகிறது இப்போ இயற்பியலுக்கான கேள்விகள். ஸோ இயற்பியலுக்கான கேள்விகள் எக்ஸாம்ல எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்பியல்ல இருந்து கேள்விகள் அதிகப்படியாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நமக்கு அறிவியல் பாடங்களை பொறுத்தவரையும் மூன்று பாகங்களா பிரியுது. ஒன்று இயற்பியல், வேதியியல் மற்றும் என்னது உயிரியல். ஸோ உயிரியல்ல இருந்தும் இயற்பியல்ல இருந்தும் தான் அதிகப்படியான கேள்விகள் கேட்கப்படும். ஸோ நம்மளை பொறுத்தவரைக்கும் கெமிஸ்ட்ரியில இருந்து இந்த வைட்டேஜ் ஆஃப் கொஸ்டின் வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குமே. ஓகேவா? ஸோ அதனால கொஸ்டின்ஸும் ரொம்ப ஸ்ட்ரென்த் கம்மி தான். ஸோ அப்போ இந்த ரெண்டு தான் டாப் கிளாஸ்ல நமக்கு கொஸ்டின் எடுத்து தருவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து இயற்பியலை தான் நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த இயற்பியல்ன்றது ஈஸி தானே, அடிச்சு தள்ளிட்டு போயிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ முதல் கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி பதில் வந்து நேற்று தமிழ் எவ்வளோ அழகா ஆன்சர் பண்ணிட்டு இருந்தீங்க நிறைய பேர். ஸோ அதே மாதிரி இனி வரும் தேர்வுகள்லையும் நீங்க ஆன்சர் பண்ண பண்ண கொஞ்சம் எங்களுக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். ஸோ இப்போதைக்கு 20 கேள்வியோட ஆரம்பிச்ச எங்களுடைய தொடக்கம் வந்து இதுக்கப்புறமா 50 கேள்விகள் இல்லை நீங்க கேட்ட மாதிரி 50 கேள்விகள் வரையும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது உங்களுடைய சப்போர்ட்டை பொறுத்து தான் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கேட்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு பதில சொல்லுங்க. வேகத்தின் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. மீட்டர், வினாடி, கிலோகிராம், மீட்டர் பர் வினாடி. ஸோ எல்லாருமே இந்த நேரத்துக்கு ஆன்சர் பண்ணி முடிச்சிருப்பீங்க. மீட்டர் பர் வினாடி தான். அப்போ வேகம்னா என்ன? ஸ்பீடு. வேகம்னா என்ன? ஸ்பீடு. அப்போ வேகத்தை எப்படி எழுதுவாங்கன்னு பாத்தீங்கன்னா distance by time. Distance by time. இதுதான் வந்து ஸ்பீடோட ஃபார்முலா. தமிழ்ல எழுதுறது வந்து வேகம் is equal to தொலைவு பை காலம். தொலைவு பை காலம். அப்ப தொலைவை நம்ம என்ன அளவுல கொடுப்போம்? எல்லாத்தினுடைய எஸ்ஐ அலகுன்னு இருக்குல்ல, அப்ப டிஸ்டன்ஸ்னுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு பாத்தீங்கன்னா மீட்டர். டிஸ்டன்ஸ் எஸ்ஐ அலகு என்ன? மீட்டர். ஓகேவா? சோ அது வகுத்தல் காலம், டைம் இருக்குல்ல, இந்த டைமினுடைய எஸ்ஐ அலகு என்ன? வினாடி. ஓகேவா? வினாடி. டைமுக்கு என்னது? செகண்ட். அப்போ metre per second, metre per வினாடி. அப்ப ஸ்பீடினுடைய எஸ்ஐ அலகுன்றது தானா உருவாகல. ஸ்பீடினுடைய ஃபார்முலா என்ன? Distance by time. நீ எவ்வளவு ஸ்பீட்ல போயிட்டு இருக்க வண்டி அப்படின்னு கேட்டாங்கன்னா 60 கிலோமீட்டர் பர் ஹவர்ல போற அப்படின்னு நீ சொல்ற. அப்ப 60 கிலோமீட்டர்ன்றது நீ கடக்கக்கூடிய டிஸ்டன்ஸ். பர் ஹவர்னு சொல்றல, பர் ஹவர்ன்றது என்ன? ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோமீட்டர் போவேன்றது. அப்ப ஒரு மணி நேரத்துக்கு 60 கிலோமீட்டர் போறன்றது தான் உன்னுடைய ஸ்பீடு. அப்போ டிஸ்டன்ஸையே எவ்வளவு ஒரு டைம்ல, குறிப்பிட்ட டைம்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் நீ கவர் பண்றன்றது தான் ஃபார்முலா. சோ அப்ப அந்த தொலைவுக்கான அளவு வந்து மீட்டர், காலத்திற்கான அளவு வந்து வினாடி. அப்ப மீட்டர் பர் வினாடி தான் கரெக்டான இது. ஆன்சர் சொல்லி முடிச்சிருப்பீங்க. எக்ஸ்பிளனேஷன் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாதா சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. தெரியாதவர்களும் நம்மளை போல நிறைய பேர் இருப்பாங்க, நம்மளை போல, என்ன போல அப்படின்றவன். ஓகேவா? சோ அடுத்தது இந்த கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. 923.4 இன் அறிவியல் வடிவம். அறிவியல் வடிவம்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, சயின்டிபிக் நோட்டேஷன் கேக்குறாங்க. என்ன கேக்குறாங்க? சயின்டிபிக் நோட்டேஷன் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிலீஷ்ல இருக்கவங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ சயின்டிஃபிக் நோட்டேஷன் கேட்டாலே ஈஸியா சொல்லிடலாம். இதை நான் பார்த்தோன்னே சொல்லுவேன் இதுதான் ஆன்சரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி சார் பார்த்தோன்னே சொன்னீங்க அப்படின்னா ஆன்சர் கையில வச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ பார்த்தோன்னே நான் சொல்றதுக்கான ஒரு விஷயத்த சொல்றேன். இப்போ அதை எழுதுறேன், உனக்கு தெளிவா எழுதுறேன், அதை எழுதி உனக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவா? ஓகேவா? இப்ப இதுல மூன்று விதமான இது இருக்கு, மூன்று விதமான பேராமீட்டர்ஸ் இருக்கு. அதை சொல்றேன் பாருங்க. இந்த பேராமீட்டருக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கோஎஃபிஷியன்ட்னு சொல்லுவாங்க, கெழு. ஓகேவா? கெழு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து என்னன்னா எக்ஸ்போனன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்போனன்ட். இது என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அடிமானம், பேஸ். ஓகேவா? ஓகேவா? ஒரு அறிவியல் வடிவத்தை எப்படி எழுதுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதாவது முறையற்ற ஒரு எண்ணை வந்து நமக்கு புரியுற மாதிரி ஒரு எண்ணா எழுதுவாங்க, ஒரு தசம பின்னத்துல எழுதுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப 923.4 இது வந்து ஒரு முறையற்ற எழுதுவேன். இதை நான் தசமத்துல எனக்கு புரிஞ்ச மாதிரி எழுதுறதுக்கு எப்பவுமே என்னன்னு எழுதுவேன், தசமம்னாலே 10. அப்போ 10, இந்த எக்ஸ்போனன்ட் வேல்யூ எப்பவுமே என்னதான் இருக்க போகுது, 10 தான் இருக்க போகுது. அது 10இன் மடங்கு எத்தனை மடங்கு, இங்க மேல இருக்குல்ல இந்த வேல்யூ, இந்த வேல்யூ எப்பவுமே ஜீரோவா மட்டும் இருக்கக்கூடாது. இந்த வேல்யூ எப்பவுமே என்னவா மட்டும் இருக்கக்கூடாது, ஜீரோவா மட்டும் இருக்கக்கூடாது. இந்த வேல்யூ எப்பவுமே ஜீரோவா இருக்கக்கூடாது. ஏன்னா 10 பவர் 0 என்ன, 0 அப்படின்னு சொல்லாதீங்க. 10 பவர் 0 என்ன, 1. 10 power 0, anything power 0 is equal to 1. அப்போ இந்த வேல்யூ 1ன்னு இருக்கும்போது அது எதால பெருக்கினாலும் 1ஆல பெருக்கினா என்ன வரப்போகுது, அதே தான் வரப்போகுது. அப்போ 923.4 into 10 power 0னா அது என்ன அர்த்தம், 923.4 தான். ஏன்னா இதோட மதிப்பு 1ன்னு ஆயிடுச்சு. அப்ப அதே தான் வரப்போகுது. அதனால அதனுடைய மதிப்பு என்னவா இருக்கக்கூடாது, ஜீரோவா இருக்கக்கூடாது. மத்தபடி -1ல இருந்து எதுவா வேணா இருக்கலாம், இல்ல 1ல இருந்து எதுவா வேணா இருக்கலாம். பாசிட்டிவோ இல்ல எவ்வளவு வேணா இருக்கலாம், 1, 20, 30 எதுவா வேணா இருக்கலாம். -1, -2, -3, -30 எதுவா வேணா இருக்கலாம். ஆனா எதுவா மட்டும் இருக்கக்கூடாது, ஜீரோவா மட்டும் இருக்கக்கூடாது. எதோட மதிப்பு, இந்த பேஸோட மதிப்பு ஜீரோவா மட்டும் இருக்கக்கூடாது. எக்ஸ்போனன்ட் எப்பவுமே என்ன இருக்கணும், 10 தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த முன்னாடி இருக்குல்ல கோஎஃபிஷியன்ட், இந்த மதிப்பு 1ல இருந்து 10 வரையும் தான் இருக்கணுமே. இந்த மதிப்பு எப்படி இருக்கணுமா, 1ல இருந்து 10 வரையும், அதாவது 1க்கு மேல இருக்கணும். கிட்டத்தட்ட சொன்னா 1ன்னு கூட இல்ல, 1க்கு மேல இருக்கணும், கிரேட்டர் தென் 1 இருக்கணும். 10 வரையும் எது வேணா இருக்கணும், 10க்கு மேல வரவே கூடாது. இந்த கோஎஃபிஷியன்ட் இருக்குல்ல, அது 10க்கு மேல வரவே கூடாது. முதல் ஆப்ஷன்ல பாரு 92, ரெண்டாவது ஆப்ஷன்ல பாரு 923, இங்க பாரு 92. நான் என்ன சொன்னேன், 10க்கு மேல இருக்கவே கூடாது. அதனால இது எல்லாமே 10க்கு மேல இருக்கிறதுனால இதெல்லாம் ஆப்ஷனே இல்லை. அதனாலதான் எது ஆப்ஷன், பி ஆப்ஷன். ஓகேவா? சோ பார்த்தோன்னே நான் சொல்லிட்டேன்னா, அப்ப கெழுன்ற ஒரு மதிப்பு 10 வரையும் எது வேணா இருந்துக்கலாம். இது 9ல இருக்கு, சோ இதை எடுத்துக்கலாம். எக்ஸ்போனன்ட் மதிப்பு எப்பவுமே 10 தான் இருக்கணும். இந்த பேஸோட மதிப்பு எப்பவுமே எதுவா மட்டும் இருக்கக்கூடாது, பூஜ்ஜியமா மட்டும் இருக்கக்கூடாது. 1க்கு -1க்கு எது வேணா இருக்கலாம். சோ அறிவியல் வடிவம் அப்படின்னாலே இங்க என்ன எழுதியிருக்கேன்? 10 மடங்கு. இப்ப 923.4 என்ன எழுதியிருக்காங்க? இங்க 9.234 இன்டூ 10 to the power of 2 எழுதியிருக்காங்க. அப்ப 10 மடங்கு 2 எழுதியிருக்காங்க. அப்ப 2 ஸ்தானம் தள்ளி உன் புள்ளி போனோம். அப்ப 2 ஸ்தானம் தள்ளி உன் புள்ளி போச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய புள்ளி எங்க எங்க எகுறோம்? இந்த இடத்துக்கு எகுறோம். அதனாலதான் எகிரிச்சு, 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி போயிடுச்சு. இப்ப எப்படி எழுதுறதுன்னு தெரியுதா சயின்டிபிக் நோட்டேஷன்? இதே 3ன்னு இருந்துச்சுன்னா என்ன சார் பண்ணிருப்பீங்க? இங்க 10 அடுக்கு 3ன்னு இருந்துச்சுன்னா, சாரி 10 அடுக்கு 3ன்னு இருந்துச்சுன்னா 0 புள்ளி இப்படி எழுதியிருப்பேன். ஓகேவா? 0.923. ஓகேவா? சோ அடுத்த கேள்வி. இப்போ மூணாவது கேள்வி, 7 மீட்டர் என்பது சென்டிமீட்டரில். அழகா சொல்லிடுவீங்க நீங்க எல்லாருமே, சொல்லுங்க பார்க்கலாம். மீட்டர் டு சென்டிமீட்டர் கன்வர்ஷன் அப்படின்னா மீட்டர்ன்றது அப்படிதான். சென்டிமீட்டருடைய அலகு என்ன? 10 to the power of -2. மில்லிமீட்டர்னு கேட்டிருந்தாங்கன்னா 10 to the power of -3. ஓகேவா? மைக்ரோமீட்டர்னு கேட்டிருந்தாங்கன்னா 10 to the power of -6. எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகேவா? மில்லிமீட்டர் கேட்கலாம் 10 to the power of -3. Micrometer கேட்டா 10 to the power of -6. ஆக்சுவலா 7 மீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இதை சென்டிமீட்டர்ல எழுத சொன்னாங்கன்னா -2ன்னு இருக்கா? அப்ப எக்ஸ்ட்ரா எத்தனை வருதோ அதை என்ன பண்ணுங்க, அத்தனை ஜீரோவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் ஆன்சர், 700 சென்டிமீட்டர். 7 மீட்டர்னு கேட்டிருக்காங்க. இங்க சென்டிமீட்டரா எது சொல்லியிருக்காங்க? அப்ப சென்டிமீட்டருடைய அலகு 10 to the power of -2. அப்ப 2 பூஜ்ஜியத்தை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. மில்லிமீட்டர்ல கேட்டிருந்தா 7000 மில்லிமீட்டர்னு சொல்லியிருப்பேன், 7000 மில்லிமீட்டர்னு சொல்லியிருப்பேன். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, ஈஸி. ஓகேவா? அடுத்தது நிறையின் எஸ்ஐ அலகு. எஸ்ஐ அலகு ரொம்ப முக்கியம், ஏன்னா இதுவே கேள்வியா வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாஸ், நிறைனா என்ன? மாஸ். மாசினுடைய எஸ்ஐ யூனிட் என்னன்னு கேக்குறாங்க. ஸோ எல்லாருமே இந்த நேரத்துக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்களே, மாசினுடைய எஸ்ஐ யூனிட் கிலோகிராமா, கிராமா, டன்னா, மெட்ரிக் டன்னா அப்படின்னு கேட்டீங்கன்னா மாசினுடைய எஸ்ஐ அலகு என்ன? கிலோகிராம். ஆக்சுவலா ஆன்சர் is over. So எவ்வளவு வேகமா என் கூட சேர்ந்து கமெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உனக்கு ஆன்சர் நல்லா தெரியுது, மனப்பாடமா வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். அடுத்தது 1 கிலோகிராம் என்பதின் மதிப்பு என்ன? 1 கிலோகிராம் is equal to எத்தனை கிராம்னு கேக்குறாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் 1 கிலோவை நம்ம என்னன்னு சொல்லுவோம். 1 கிலோன்றது எத்தனை கிராம் அப்படின்னு கேட்டோம்னா எல்லாருமே சொல்லிடுவீங்க எத்தனை கிராம்? 1000 கிராம். ஏன்னா கிலோன்றது என்ன? 10 to the power of 3. ஓகேவா? 10 to the power of 3. அப்போ நான் அங்க சொன்னேன் மீட்டர் டு சென்டிமீட்டர் அப்படின்னு மாத்த சொன்னது -2னா சேர்த்துன்னு போகணும்னு சொன்னேன். இங்க குறைச்சிட்டு வரணும். இப்போ கிலோன்னும் பொழுது 3, இங்க 10 to the power of 3 அந்த 3 ஜீரோவை கம்மி பண்ணிட்டா, 3 ஜீரோவை கம்மி பண்ணிட்டா அது என்னன்னு மாறிடும், 1 கிலோ. அப்போ அந்த 3 தான் நான் என்ன 3 பூஜ்ஜியத்தை தான் சுருக்கி என்னன்னு எழுதியிருக்கேன், கிலோன்னு எழுதியிருக்கேன். அப்போ 1 கிலோகிராம் is equal to எத்தனை கிராம்? 1000 கிராம். ஸோ ஆன்சர் வந்து 1000 கிராம். ஓகேவா? ஸோ முடிஞ்சிருச்சா? அடுத்தது காலத்தின் எஸ்ஐ அலகு. இதெல்லாம் முக்கியமான கேள்விதான். காலம் அப்படின்னா என்னமா? டைம். ஸோ டைமினுடைய எஸ்ஐ அலகு என்னன்னு சொல்றாங்க. டைமை வந்து நம்ம மினிட்ஸ்ல மெஷர் பண்ணலாம், ஹவர்ல மெஷர் பண்ணலாம், எதுல வேணா மெஷர் பண்ணலாம். ஆனா அதனுடைய குறுகிய காலத்தை தான் நம்ம யூனிட்டா சொல்ல முடியும். அப்ப காலத்தினுடைய எஸ்ஐ யூனிட்டை மீட்டர்னு சொல்லுவோமா, கிலோகிராம்னு சொல்லுவோமா, லிட்டர்னு சொல்லுவோமா, வினாடின்னு சொல்லுவோமா? என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஆப்ஷனே வச்சிருக்க கூடாது. இதெல்லாம் ஆப்ஷனா வைக்காம நம்ம வேற என்னன்னு வச்சிருக்கலாம்னா வினாடி தான் ஆன்சரு. ஆனா உன்னை குழப்பறதுக்கு நேரம்னு வச்சிருக்கலாம். காலத்தின் எஸ்ஐ அலகு நேரம், வினாடி, நிமிடம், இந்த மாதிரி அதனுடைய பன்முகத்தன்மை கொண்ட அலகுகளே வைக்கும் போது நீ எங்க என்ன பண்ணுவ? எதனா ஒரு இடத்துல ஸ்டபனா திங்க் பண்ணி கொஞ்சம் குழம்புவ, கன்ஃபியூஸ் ஆகாதாவ. அப்ப காலத்தின் எஸ்ஐ அலகு என்ன? வினாடி. ஓகேவா? எல்லாம் வினாடி. ஆன்சர் கரெக்டா பண்ணிட்டு இருப்பீங்க இந்த நேரத்துக்கு. ஸோ அடுத்தது பரப்பளவின் அலகு யாதுன்னு கேக்குறாங்க. பரப்பளவின் அலகு. பரப்பளவுனா என்னம்மா? ஏரியா. ஸோ ஏரியா கேக்குறாங்க. ஸோ ஏரியான்னு நம்ம கிட்ட ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு என்ன இருக்கு? வால்யூம். வால்யூம்னா என்ன? கன அளவு. அப்ப இந்த நேரத்துக்கு ஆன்சர் கீழே பண்ணிட்டு இருப்பீங்க. ஏரியாவினுடைய அலகு என்னன்னு கேட்டா ஈஸியா பண்ணிட்டு இருப்பீங்க. சோ கன அளவு கூட அலகு கேட்பாங்க. ரெண்டுத்தையுமே தெரிஞ்சு வச்சுக்கோ. இப்போ நீ ஏரியாவை கண்டுபிடிக்கணும்னா உனக்கு என்னென்னலாம் தேவை? பிரெத்து, பிரெத்து தேவை. இன்னொன்னு என்ன தேவை? லென்த்து. ஸோ நீளம், பிரெத்துனா அகலம், லென்த்னா நீளம். ஓகேவா? நீளம் இதுதான் தேவை. எதை கண்டுபிடிக்கிறதுக்கு? ஏரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா வால்யூமை கண்டுபிடிக்கிறதுக்கு உனக்கு பிரெத்தும் தேவை, அதாவது அகலம், லென்த்தும் தேவை, நீளம். இன்னொன்னு என்ன தேவை? ஹைட், அதாவது உயரம். உயரமும் தேவை. அப்போ இந்த மூணு தேவை. இதுக்கு ரெண்டு தான் தேவை. அப்ப இதுக்கு ஒரு மீட்டரு, இதுக்கு ஒரு மீட்டரு, இங்க இதுக்கு ஒரு மீட்டரு, இதுக்கு ஒரு மீட்டரு, இதுக்கு ஒரு மீட்டரு. அப்ப இங்க 2 மீட்டர் இருக்கு, இங்க 3 மீட்டர் இருக்கு. அதனால ஏரியாவின் அலகு மீட்டர் ஸ்கொயர், பரப்பளவின் அலகு மீட்டர் கியூப். புரியுதா சொல்றது? மீட்டர் கியூப் எதுக்கு வரும், மீட்டர் ஸ்கொயர் எதுக்கு வரும்? ஏரியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தேவை மீட்டர் ஸ்கொயர், வால்யூமை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு தேவை மீட்டர் கியூப். ஓகேவா? சோ ரெண்டுத்துக்கு கொஸ்டின் அப்படியே சைடுல டபுள் டமாவாக ஆப்ஷன் போயிட்டோம். ஓகே, அடுத்தது எட்டாவது கேள்வி. கீழ்கண்டவற்றுள் சரியான தொடர்பினை தேர்ந்தெடு. எல்லாத்துலயுமே வேகம் தான் கொடுத்துருக்காங்க. இப்பதான் வேகத்துக்கான ஃபார்முலா சொல்லியிருந்தேன். வேகத்திற்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே கரெக்டா சொல்லுவீங்களே. தொலைவு பை காலம். சோ அப்ப அதோட அலகு என்னன்னு சொல்லியிருந்தேன்? மீட்டர் பர் வினாடி. சோ தொலைவு பை காலம் சொல்லியிருக்க. இதுதான் கரெக்டான தொடர்பா இருக்கும்னு என்ன பொறுத்த வரையும். சோ அடுத்தது ஒன்பதாவது கேள்வி. சாலையில் நேராக செல்லும் ஒரு வண்டியின் இயக்கம் என்ன? அப்போ ஒரு பைக்ல ஒரு மனுஷன் ஓட்டிக்கிட்டு போறான். எனக்கு கரெக்டா வரல வரைய. ஓகே, ஏதோ இதுல வரைஞ்சிட்டேன். ஓகேவா? ஒரு மனிதன் ஒரு பைக் என்ன பண்றான்? நேரா ஓட்டிட்டு போறான். அப்போ அந்த வண்டியினுடைய இயக்கம், மோஷன் ஆஃப் that vehicle என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நேர்கோட்டு இயக்கம். சோ ஒரு சாலையில்ன்றது நேரா இருக்கும். அந்த சாலையில ஒருத்தன் வந்து வண்டி ஓட்டிட்டு போறான் அப்படின்னா, அங்க உட்காந்து ஓட்டிட்டு போறான்னா அந்த வண்டி என்ன இருக்கும்? நேர்கோட்டு இயக்கம். இதே ஒரு வட்டப்பாதையில் ஒரு வண்டியை ஓட்டுறான் அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க? வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உண்டிகோலை வச்சு அப்படி சுத்திட்டு இருக்குன்னா அந்த உண்டிகோலுடைய மோஷன் என்ன இருக்கும்? வட்ட இயக்கம், வட்டமா போயிட்டு இருக்கு. சீரான இயக்கம்னு ஒண்ணு இருக்கு, சீரற்ற இயக்கம்னு ஒண்ணு இருக்கு. சீரான இயக்கத்துக்கு எது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா அந்த தனி ஊசல். தனி ஊசல் என்ன பண்ணும்? கரெக்டா போயிட்டு கரெக்டா போயிட்டு வரும். அப்ப அது எதுக்கு எக்ஸாம்பிள்? சீரான இயக்கத்துக்கு எக்ஸாம்பிள். சீரற்ற இயக்கத்துக்குன்னா நீ வண்டியவே நிறுத்தி நிறுத்தி போற, உக்காந்து ஒரு மாதிரி ஓட்டுறேன்னா அது சீரற்ற இயக்கம். ஓகேவா? அடுத்தது உசைன் போல்ட் என்பவர் 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தை எவ்வளவு நேரத்தில் கடந்தார்? ஒரு உலக சாதனை படைச்சாரு 100 மீட்டர். இப்ப அதையும் எல்லாம் முறியடிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலா என்ன செகண்ட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா 9.58 வினாடிகள்ல வந்து ஓடி முடிச்சாரு 100 மீட்டர் ஓட்ட பந்தயத்தை. ஓகேவா? ஸோ இது கேட்டிருக்காங்க ஒரு முறை எக்ஸாம்ல. அடுத்தது வெப்பத்தின் அலகு, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ வெப்பத்தின் அலகு எஸ்ஐ அலகுன்னு கூட எடுத்துக்கோங்க, எதனா ஒன்று எடுத்துக்கோங்க. வெப்பத்தின் அலகு என்ன? வெப்பத்தின் அலகு என்னமா? 11வது கேள்வி. இந்த நேரத்துக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருப்பீங்க, ஜூல். ஓகேவா? அடுத்தது 12வது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதில் உள்ள மூலக்கூறுகள், மூலக்கூறுகள் அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க? மாலிக்யூல்ஸ். ஓகேவா? மாலிக்யூல்ஸ். சோ அது என்ன ஆகும் அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு பொருளை வந்து நீ ஹீட் பண்ற அப்படின்னா, ஒரு தண்ணியே வச்சுக்கோங்களேன், தண்ணின்றது ஒரு பொருள், அதை நீ ஹீட் பண்ணும் போது அதுல உள்ள மாலிகூல்ஸ்ல வேக வேகமா நகர தொடங்கும். அதாவது வந்து நிறைய ஹீட் பண்ணும் போது என்ன ஆகும்? வேக வேகமா நகர தொடங்கும். அப்ப ஆன்சர் வந்து என்னது? வேகமாக நகர தொடங்கும். நீ வந்து தண்ணியை கொதிக்க வைக்கும் போது பார்க்கும்போது அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு அந்த இதெல்லாம் வரும்ல. அப்போ ஒரு பொருளை நீ ஹீட் பண்ணனாலே அதனுடைய மூலக்கூறுகள் என்ன ஆகும்? வேகமா நகர தொடங்கும். அடுத்தது வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு. வெப்பநிலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது என்னன்னு சொல்லுவீங்க? டெம்பரேச்சர். அப்ப டெம்பரேச்சருடைய எஸ்ஐ அலகா நம்ம எதை சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்சியஸ் நீங்க சொல்லுவீங்க. டெம்பரேச்சர் மெஷர் பண்றதுக்கு டிகிரி செல்சியஸ் இல்ல டிகிரி ஃபாரன்ஹீட்லயும் மெஷர் பண்ணலாம். ஆனா நம்ம கிட்ட இங்க கேட்டிருக்கிறது எஸ்ஐ அலகு என்ன, வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு. அப்ப அங்க செல்சியஸும் வராது, ஃபாரன்ஹீட்டும் வராது. சோ டெம்பரேச்சருடைய வெப்பநிலையினுடைய எஸ்ஐ அலகு என்ன? கெல்வின். சோ 273 கெல்வின் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த கெல்வின் தான். ஓகேவா? அடுத்தது மிகவும் குறைவான வெப்பப்பதிவுகளை கொண்ட ஆப்பிரிக்காவின் வெப்பநிலை என்ன? சோ இது வந்து ஒரு எக்ஸாம்லயும் கேட்டிருந்தாங்க. ஆப்பிரிக்காவினுடைய வெப்பநிலை என்னன்னு கேட்டிருக்காங்க. டெம்பரேச்சர் ஆஃப் ஆப்பிரிக்கா வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 59 டிகிரி செல்சியஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்தது கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி என்பதுன்னு கேட்கிறாங்க. நற்கடத்தி அப்படின்னா குட் கண்டக்டர். கண்டக்டர். சோ மின்சாரத்தை கடத்துபவரை நம்ம என்னன்னு சொல்லுவாங்க? நற்கடத்தி, கண்டக்டர்னு சொல்லுவாங்க. அதே மின்சாரத்தை தடுப்பவர்களை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இன்சுலேட்டர், காப்பான்கள். தமிழ்ல என்னது? காப்பான்கள். இன்னொன்னு இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அப்போ இவர் என்ன பண்ண மாட்டாரு? கரண்டா வரவே வராது அப்படின்னு யாரு? இன்சுலேட்டர், காப்பான்கள். கண்டக்டர் தான் காப்பறது, கரண்ட்டை வந்து வரவிடாம காக்கிறதுக்கு பேர் தான் காப்பான்கள். குட் கண்டக்டர்னா என்ன பண்ணுவாங்க? கரண்டா வாப்பா, நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், என் வழியா என்ன பண்ண ஊடுருவி போ அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து நற்கடத்தி. ஸோ செமி கண்டக்டர்னு இருப்பாங்க, குறை கடத்திகள். அவங்க வந்து கரண்ட் எப்படி பண்ணுவாங்கன்றதை நீங்க அதுக்கு அடுத்தது பார்க்க போறீங்க. ஸோ அப்போ இங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எது நற்கடத்தின்னு கேட்கிறாங்க. ஆக்சுவலா அழிப்பான் அப்படின்னா எரேசர், எரேசர் வழியா கரண்ட் போகுமானா போவாது. அப்ப அழிப்பான் ஆன்சர் இல்ல. மரம் ட்ரீ வழியா போகுமா? போவாது. நெகிழி பிளாஸ்டிக் வழியா போகுமானா போவாது. அப்ப எது வழியா கரண்ட் போகும்? வெள்ளி, silver. Silver is a good conductor. சில்வரை விடவும் நிறைய குட் கண்டக்டர்ஸ் இருக்கு, ஆனா இங்க இருக்கிறதுல சில்வர் தான். அடுத்தது மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் கருவி எதுன்னு கேட்கிறாங்க.
மின்னோட்டம்னா கரண்ட் ஃப்ளோ. அப்போ கரண்ட் வந்து ஒரு வழியா ஊடுருவி போகுதுன்னா அதை எதை கொண்டு மெஷர் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோட யூனிட் தான் கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இவங்க வந்து அதை இதுவே மெஷர் பண்ணல. ஆக்சுவலாக இங்க வந்து மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் கருவின்னு கேட்குறாங்க. மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் குறியீடு என்னன்னா ஆம்ப்ஸ். ஆம்ப்ஸ்ல மெஷர் பண்ணுவாங்க. ஆக்சுவலா வந்து ஆன்சர் வந்து இது இங்க இந்த இடத்துல ஃபுல்லா எழுதியிருக்கணும். அம்மீட்டர் கருவினா என்ன? அம்மீட்டர், அம்மீட்டர்னு எழுதியிருக்கணும். அது ஏஎம்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அம்மீட்டர் என்ற கருவி தான் என்ன பண்ணுவாங்களாம்? மின்னோட்டத்தை அளவிட பயன்படும் கருவி. அடுத்தது தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையம் எங்கு காணப்படும் இடம் எதுன்னு கேட்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் அனல் மின் நிலையம் இருக்கும் இடம் எல்லாருக்குமே தெரிஞ்சது நெய்வேலி தான். அப்ப கல்பாக்கத்தில் இருக்கிறது என்ன, கூடங்குளத்தில் இருக்கிறது என்னன்னா நீங்க தான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண போறீங்க. ஸோ நெய்வேலியில் இருக்கிறது என்ன? அனல் மின் நிலையம் தமிழ்நாட்டில் நெய்வேலியில் இருக்கு. அடுத்தது மின்னூட்டங்களை தன் வழியே பாய அனுமதிக்கும் பொருள். இப்பதான் நான் சொன்னேன், கரண்ட்டை என் கூட என் உள்ள வந்து போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருள் வந்து கரண்ட்டை வந்து தன் உள்ள பாய அனுமதிச்சுச்சுன்னா அந்த பொருளுக்கு பேர் என்னவா? கடத்திகள், கண்டக்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டக்டர்ஸ். இது நீங்க ஆல்ரெடி இப்பதான் நான் உங்களுக்கு சொன்னேன். கண்டக்டர்ஸ் என்ன பண்ணும்? மின்னூட்டத்தை தன் வழியே பாய அனுமதிக்கும். அதே மாதிரி காப்பான்களுக்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. சோ காப்பான்கள் அப்படின்னா என்ன? இன்சுலேட்டர். சோ இதெல்லாம் உனக்கு நான் எழுதி போடுற கேப்ல நீ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு இருக்கணும்னு தான் எழுதி போட்டுட்டு இருக்கேன். சோ இன்சுலேட்டருக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா காப்பர் கரண்ட்டை கடத்திடும், அலுமினியம் கரண்ட்டை கடத்திடும், இரும்பு கரண்ட்டை கடத்திடும். அப்ப இவங்க மூணு பேருமே கரண்ட்டை கடத்துறவங்க. அப்ப கரண்ட்டை கடத்தாதவர் தான் இன்சுலேட்டர். அப்ப கரண்ட்டை கடத்தாதவர் யாரு? கண்ணாடி. கண்ணாடி வழியே மின்சாரமானது பாயாது. அப்ப எக்ஸாம்பிள் வந்து கண்ணாடி. அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், மின்சாரத்தை தயாரிக்கும் இடத்தை என்னன்னு சொல்லுவாங்க? என்னன்னு சொல்லுவாங்க? தொலைக்காட்சின்னு சொல்ல மாட்டாங்க, மின்சார கம்பின்னு சொல்ல மாட்டாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மின்மாற்றின்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப இது மூணுமே ஆப்ஷன் இல்லை. அப்ப என்னன்னு சொல்லுவாங்க? மின் உற்பத்தி நிலையம். அப்ப வந்து கரண்ட் பவர் ஸ்டேஷன் தான் வந்து கரண்ட்டை வந்து உற்பத்தி பண்ணி தரும்னு சொல்லுவாங்க. ஸோ கைஸ், இன்னைக்கு கொஸ்டின் சயின்ஸ்ல இருந்து 20 கேள்வி பார்த்திருக்கீங்க. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டை நீங்க எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் இன்னொரு இன்வால்மெண்ட்டோட கிளாஸ் எடுப்போம். பார்க்கலாம். Thank you.